அளிக்கின்ற ஒரு வாக்கு என்பது இந்த மக்கள் விரோத ஆட்சியாளர்களை மத்திய மாநில ஆட்சியாளர்களை தமிழகத்தை வசிக்கின்ற இந்த ஆட்சியாளர்களை முடிவுக்கெட்டு கொண்டு வருவதற்கு நல்லதொரு வாய்ப்பு வந்திருக்கின்றது இன்றைக்கு ஆளும் கட்சி அமைத்திருக்கின்ற கூட்டணி என்பது ஒரு துரோக கூட்டணி தமிழ்நாட்டிற்கு துரோகம் செய்கின்ற பாரதிய ஜனதா கட்சியும் தமிழகத்தை வஞ்சித்துக் கொண்டிருக்கின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி வைத்திருக்கின்றது ஆட்சி அம்மாவின் ஆட்சி என்று சொல்லிக்கொண்டு திரும்பவர்கள் அம்மாவிற்கே துரோகம் செய்கின்ற விதமாக அதுவும் இதய அம்மா அவர்கள் ஒரு மாபெரும் தலைவர் அவர் நான்கு முறை தமிழ்நாட்டிலே முதல்வராக இருந்தவர் அவருக்கு அந்த மாபெரும் இரும்பு பெண்மணி அவமதிக்கின்ற விதமாக அரசியல் காரணங்களால் அவர் மீது போடப்பட்ட வழக்கிலே தீர்ப்பை வைத்து அவரை ஒரு குற்றவாளி அவர் இன்றைக்கு உயிரோடு இருந்தால் அவர் பெங்களூர் இருந்திருப்பார் அவருக்கு நினைவு மண்டபம் கட்டக்கூடாது என்றெல்லாம் நீதிமன்றம் வரை சென்ற பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணி வைத்திருக்கிறார்கள் அது மாத்திரமல்ல அம்மா அவர்கள் இருந்த இருந்தபோது நான் அவர்கள் இன்றைக்கு கூட்டணியிலே சேர்க்கப்பட்டிருக்கிறார் அம்மா அவர்களுக்கு சட்டமன்றத்திலே அவருடைய திருவுருவத்தை திறக்கக்கூடாது என்று சொன்ன தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தோடு கூட்டணி வைக்கிறார்கள் அதனால் தான் சொன்னேன் இது துரோக கூட்டணி என்று அன்புமணி வார்த்தைகளை சொல்ல வேண்டும் என்றால் அவர்கள் வானங்கட்ட கூட்டணி இன்னொரு கூட்டணி என்ன கூட்டணி என்பது உங்களுக்கு தெரியும் கேட்டால் கொள்கை கூட்டணி என்பார்கள் இதே திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கட்சி இலங்கை தமிழர் பிரச்சனையிலே தமிழகத்திற்கு தமிழர் தமிழர்களுக்கு இலங்கை தமிழருக்கு துரோகம் செய்து விட்டு என்று கூறிவிட்டு அவர்களிடம் கூட்டணியை விட்டு வெளியே வந்தவர்கள் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் பத்து சதவீத திராவிட முன்னேற்றக் கழகம் ஏற்றுக்கொள்ளவில்லை ஆதரிக்கின்ற காங்கிரஸ் மற்றும் கம்யூனிஸ்ட் அவர்கள் கூட்டணி ஏற்கனவே ஆட்சியிலே இருந்த பொழுது மத்தியிலே காங்கிரஸ் கட்சி இருந்த சரி தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்றக் கழகம் இருந்த என்ன செய்தார்கள் என்பதை தயவு செய்து எண்ணி பார்க்க வேண்டும் இவர்கள் கொள்கை கூட்டணி அல்ல தங்கள் சுயநலத்திற்காக சேர்ந்திருக்கின்ற இந்த கூட்டணி இதையெல்லாம் முறியடிக்கின்ற விதமாக அம்மா அவர்களின் உண்மையான தொண்டர்களாகிய நாங்கள் அம்மா அவர்கள் வழியிலே தமிழ்நாட்டின் நலனை காத்திட இன்றைக்கு எந்த ஒரு இயக்கத்தோடும் நாங்கள் இன்றைக்கு மக்களை ஏமாற்றிய எந்த ஒரு இயக்கத்தோடும் சேராமல் நாங்கள் இன்றைக்கு தமிழகத்திலே போட்டியிடுகின்றோம் அம்மாவின் வழியிலே மீண்டும் தமிழகத்தை மீட்டெடுத்து தமிழகம் எல்லா துறைகளிலும் வளர்ச்சி பெற்ற மாநிலமாக உருவாகிட நீங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளரை நமது அருமை சகோதரர் தென் சென்னை சகோதரர் அவர்களை வெற்றி பெற இந்த மாபெரும் மக்கள் இயக்கம் அம்மாவின் தொண்டர்களால் வழி நடத்தப்படுகின்ற இயக்கம் சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரை கிளைகள் இல்லாத ஊரே இல்லை என்று அளவுக்கு வளர்ந்திருக்கின்ற இயக்கம் இன்றைக்கு தமிழகத்திலே இருக்கின்ற என்பது சதவீத இளைஞர்கள் ஆதரிக்கின்ற இயக்கம் பெரியவர்களும் தாய்மார்களும் ஆதரவாக இருக்கின்ற இயக்கம் கிட்டத்தட்ட ஒரு கோடியே பத்து லட்சம் உறுப்பினர்களை கொண்ட இந்த இயக்கத்தை இன்றைக்கு சுயேட்சை என்கிறார்கள் நமக்கு தேர்தலில் போட்டியிட சின்னம் இதுவரை மறுக்கப்பட்டிருக்கிறது உச்ச நீதிமன்றத்திலே சென்று நாம் போராடிதால் சின்னத்தை பெற வேண்டிய ஒரு கட்டாயத்திலே இருக்கின்றோம் சின்னம் என்னவென்றே தெரியவில்லை நாளைக்குத்தான் தெரியும் என்கிறார்கள் காரணம் மத்தியிலே உள்ளவர்களுடன் நாம் சமரசம் செய்து கொள்ளவில்லை அவர்களிடம் மண்டியிடவில்லை என்கிற காரணத்தினால் இன்றைக்கு தேர்தலில் நிற்க கூட நம்மை அனுபவிக்காத அளவிற்கு கடைசி நாளில் நாம் வேட்பு மனு தாக்குகின்ற தாக்கல் செய்கின்ற நிலைமை உருவாக்கி இருக்கிறார்கள் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி மதியம் ரெண்டு மணிக்கு கடைசியாக சென்று நமது வேட்பாளர்கள் தமிழகம் மற்றும் பாண்டிச்சேரியிலே மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள் இன்றைக்கு மற்ற கட்சிகள் எல்லாம் பெரிய கட்சிகள் என்று சொல்பவர்கள் எல்லாம் இருபது தொகுதிகளில் தான் போட்டியிடுகிறார்கள் அம்மாவின் வழியிலே அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் தமிழகம் மற்றும் பாண்டிச்சேரியிலே முப்பத்தி ஒன்பது தொகுதியிலே போட்டியிருக்கின்றோம் மத்திய சென்னை தொகுதியிலே நமது இயக்கமாகி எஸ்டிபிஐ போட்டியிருக்கிறது எஸ்டிபிஐ என்ற இயக்கம் நாம் ஆர்கே நகரிலே தனித்து போட்டியிட்ட பொழுது சுயேட்சையாக நின்ற பொழுது நம்மை ஆதரித்தவர்கள் அவர்களோடு நாம் கூட்டணி வைத்திருக்கின்றோம் இதை எல்லாம் சொல்கிறேன் என்றால் ஒரு சின்னத்தை பெறுவதற்கு கூட நாம் இன்றைக்கு காத்திருக்கின்ற சூழ்நிலை உருவாக்கிறார்கள் ஆனால் அந்த ஒன்று தெரியவில்லை தமிழ்நாட்டு மக்கள் இந்த வேட்பாளர்களை தங்கள் சின்னமாக வைத்திருக்கிறார்கள் அவர்களுக்கு வாக்களித்து வெற்றி பெற மூலம் இன்றைக்கு தமிழகத்தை வந்தித்துக் கொண்டிருக்கின்ற மத்திய மாநில ஆட்சி முடிவுக்கு கொண்டு வர இருக்கிறார்கள் என்பது அவர்களுக்கு தெரியவில்லை தெரிந்து பயந்து கொண்டுதான் சின்ன உணவுக்கு கிடைக்க கூடாது என்று நாம் அனைவரும் ஒவ்வொரு தொகுதியிலும் நமது நாற்பது தொகுதிகளிலும் நாற்பது வேட்பாளர்களும் சுயேட்சையாகவும் பத்தொன்பது தொகுதிகளிலே சுயேட்சை சின்னத்திலும் மொத்தம் ஐம்பத்தி சின்னத்திலே நம்மை போட்டியிட செய்ய வேண்டும் என்று நினைத்தார்கள் அப்படி நின்றாலும் தமிழ்நாட்டு மக்கள் எப்படி என்னை ஆர்கே நகரிலே வெற்றி பெற செய்தார்களோ அதே போல இவர்களை வெற்றி பெறச் செய்வார்கள் காரணம் இவர்கள் வேட்பாளர்கள் என்பது அவர்களுக்கு தெரியும் வேட்பாளர்கள் தான் ஜனநாயக ரீதியாக தமிழ்நாட்டு மக்கள் இந்த ஆட்சியாளர்களை தமிழகத்தை புறக்கணிக்கின்ற ஆட்சியாளர்களை அவர்கள் ஜனநாயக முறைப்படி வீழ்த்த பயன்படுத்த போகின்ற ஆயுதம் நமது ஐம்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும் நமது சென்னை பகுதியில் குடிநீர் பிரச்சினையை தீர்ப்பதற்கு கடல் நீரை குடிநீராக்கும் விட்டு வைத்திருப்பதற்கு காரணம் தெரியும் அதில் பேரங்கள் படியவில்லை என்பதுதான் அவற்றை எல்லாம் இந்த ஆட்சியை ஆற்றிவிட்டு மீண்டும் உங்கள் ஆட்சி உங்கள் ஆதரவோடு ஆட்சி அமைத்த பிறகு அதையெல்லாம் சரி செய்து ஒரு நேர்மையான மக்களாட்சியை தமிழகத்திலே ஏற்படுத்தி தருவோம் என்பதை இந்த உறுதியாக குறிப்பிடுகின்றேன் லாரிகள் மூலம் குடிநீர் சென்னை மாநகரில் வசிக்கும் அணுக்கு மாலை குடிவிப்பு வாசிகள் லாரி தண்ணீருக்காக பதிவு செய்துவிட்டு ஒரு வாரம் பத்து நாள் என்று காத்திருக்கிறீர்கள் இந்த நிலையை மாற்றி பதிவு செய்த இரண்டு நாட்களுக்குள்ளாக லாரி தண்ணீர் சப்ளை செய்யப்படுவதை உறுதி செய்வோம் அதுபோல அம்மா அவர்கள் கொண்டு வந்த மழைநீர் சேகரிப்பு திட்டத்தை மீண்டும் முழுமையாக செயல்படுத்தும் வெள்ள காலத்திலே சென்னை மாநகரில் தண்ணீர் தேங்குவதற்கு முக்கிய காரணம் கழிவு கால்வாய்கள் சரிவர சரிபர பராமரிக்கப்படாது சரி செய்துகளை அகற்றினாலே மக்கள் வகிக்கும் பகுதிகளில் வெள்ள நீர் தடுக்கப்படும் அதை போர்க்கால அடிப்பையில் நிறைவேற்றுவோம் அதுபோல நமது தனியார் நிறுவன ஊழியர்களுக்கு கடன் வழங்குகின்ற திட்டத்தை நமது தேர்தல் அறிக்கைகளை சொல்லி இருக்கின்றோம் தனியார் நிறுவன ஊழியர்களுக்கு திருமண நிதி உருவை பெறுவதில் திட்டத்தை நாம் அறிவித்திருக்கின்றோம் அதுபோல ரெண்டு பெண் குழந்தைகளுக்கு தலா ஐம்பது ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கும் திட்டத்தையும் தீர்வீசை பொருட்கள் இலவசமாக வழங்குகின்ற திட்டத்தையும் தாயுமார்கள் பயன்படுத்துகின்ற எரிவாயு காஸ் சிலிண்டரின் விலையை நூறு ரூபாய் குறைப்பதற்கு மானியமாக அரசியல் செலுத்துவதற்கும் திட்டங்களை அறிவித்திருக்கிறோம் இதுபோல கேபிள் டிவி கட்டணத்தை குறைப்பதற்கும் பொறியியல் பட்டதாரிகளுக்கு குறைந்தபட்ச ஊதிய உத்தரவாதம் நமது உதவித்தொகையை உயர்த்துவதற்கும் வயது முதிர்ந்த தொழிலாளர்கள் நெசவாளர்கள் மீனவர்கள் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் மாதம் ரூபாய் நாலாயிரம் உதவித்துறை வழங்குவதற்கு நாம் நமது தேர்தல் அறிவிக்கையிலே கூறியிருக்கிறோம் அமைப்பு சாரா தொழிலாளர்களான கட்டுமான தொழிலாளர்கள் சலவையாளர்கள் முடிதிருத்துபவர்கள் திருத்துபவர்கள் தூய்மை ஆட்டோ மற்றும் கார் ஓட்டுநர்கள் வீட்டு வேலை செய்பவர்கள் தையல் கலைஞர்கள் கைவினை கலைஞர்கள் பனைமர தொழிலாளர்கள் கைத்தறி மற்றும் பட்டு நெசவாளர்கள் மண்பாண்ட தொழிலாளர்கள் பொற்கொள்ளர்கள் ஓவிய கலைஞர்கள் உடல் உழைப்பு தொழிலாளர்கள் செருப்பு தைக்கும் தொழிலாளர்கள் அச்சக தொழிலாளர்கள் திரை தொழிலாளர்கள் என அனைத்து அனுப்புசாரா தொழிலாளர்களும் விவசாயிகளும் நெசவாள தொழிலாளர்களும் மீனவர்களும் அவர்கள் அறுபது வயது புகுந்தவர்களுக்கு ஆண் பெண் ஆகியோருக்கு மாதம் நாலாயிரம் ரூபாய் திட்டத்தை தேர்தல் கொடுத்திருக்கிறோம் மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு மழைக்கால நிவாரணமாக வழங்கப்படும் ரூபாய் இனிமேல் பத்தாயிரமாக உயர்த்தி வழங்கப்படும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன் நமது தேர்தல் அறிக்கை என்பது ஏதோ ஏசிய அறையிலே பத்து பேர் உட்கார்ந்து தயாரித்ததல்ல இதுபோல தமிழகம் முழுவதும் கடந்த இரண்டு ஆண்டுகளாக நாம் கிராமம் கிராமமாக ஊரு ஊராக சென்ற பொழுது மக்கள் நம்மிடம் வைத்த கோரிக்கைகளை தான் நமது தேர்தல் அறிக்கையாக தயாரித்திருக்கிறோம் அதை நிறைவேற்றி தர வேண்டிய பொறுப்பு உங்கள் கையிலே இருக்கின்றது இந்த ஆட்சியாளர்களை தமிழகத்தை வஞ்சிக்கின்ற ஆட்சியாளர்களை முடிவுக்கு கொண்டு வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை நீங்கள் ஆதரிக்கின்ற பொழுது நிச்சயம் அவற்றை நிறைவேற்றி தருவோம் என்ற உறுதியை கூறி நமது தென் சென்னை பாராளுமன்ற தொகுதியின் வேட்பாளர் எனது அருமை சகோதரர் முன்னாள் அமைச்சர் எஸ் கி சுப்பையா அவர்களை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டுமா கேட்டு விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்